Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யோனா தீர்க்கதரிசன புஸ்தகம் முதல் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், Jonah chapter one verse nine. இந்த நாட்களில் நாம் கர்த்தருக்கு எப்படியெல்லாம் பயப்படுகிறோம் என்பதை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு அவன், நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தியுள்ளவன் என்றான். யோனா தன்னை குறித்து அந்த கேப்டன்கிட்ட சொல்லும்போது சொல்லுகிறார், வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவனிடத்தில் நான் பயபக்தி உள்ளவன். அதை கடல் கொந்தளிக்கிறது, ஒரு பிரச்சனை வருகிறது, எல்லாரும் பயப்படுறாங்க, எல்லாருமே பயப்படுறாங்க, எல்லாருமே பயப்படுறாங்க, ஒரு கலக்கம் வருது. இந்த யோனா எழுந்து மகாநகரமாக நினிவேக்கு போய் அதுக்கு விதமாக பிரசங்கி அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்று கர்த்தர் சொன்ன உடனே, அப்போது யோனா கர்த்தருடைய சமூகத்தின் விலகி தர்ஷீசுக்கு ஓடி போக எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தின் விலகும்படி அவர்களோடு தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினான் என்று சொல்லி பார்க்குறோம். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல வேண்டியவர்கள் சொல்லாவிட்டால் அவர்கள் எங்கே போனாலும் அவர்களால் ஒரு நன்மையும் பார்க்க முடியாது. அவர்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும், துன்பங்கள் பெருகும், தொல்லைகள் பெருகும். நான் நிறைய பார்த்துருக்கிறேன். என் லைஃப்லலாம் நிறைய நடந்திருக்கு. நான் ஒழுக்கமாக இல்லை அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகள் தான். இன்னும் அதிகமாக தேவனுடைய சமூகத்தில் நம்ம காத்திருக்க வேண்டும். இன்றைக்கி இன்னும் கொஞ்ச நேரம் உட்காரு அப்படின்னு கர்த்தர் சொல்லிட்டு நான் உட்காந்து தான் ஆகணும். ஆண்டவர் சமூகத்தில் நீ பாடுன்னு சொன்னால் பாடி தான் ஆகணும். ஜெபின்னு சொன்னால் ஜெபிச்சு தான் ஆகணும். நான் அந்த வேலையில் சரியாக இல்லாவிட்டால், அந்த சத்தத்துக்கு செவி கொடுக்காவிட்டால் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறாங்க என்னோட கூட இருக்கிறவங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால, அவர் நினிவேக்கு போக வேண்டியவர் யோப்பாக்கு போயிட்டார். நினிவேக்கு போக வேண்டிய யோனா தீர்க்கதரிசி யோப்பாக்கு போகிறார். யோப்பாக்கு போனதுனால தானே அங்கே போய் தர்ஷீஷுக்கு போகிற ஒரு கப்பலை பார்க்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, கூலி கொடுத்து போகிறார், கூலி கொடுத்து போகிறார். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுறத நான் சொல்லிக்கிறேன். கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார், அதனால் கடலில் கப்பல் உடையும் நினைக்கிற பெரிய கொந்தளிப்பு உண்டாயிடுச்சுன்னு சொல்லி பார்க்கிறோம். சமுத்திரத்தில் பெரிய பெருங்காற்று. இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இந்த அட்மாஸ்பியர் ஒருவேளை உங்களுக்கு உகந்ததாக இருக்கலாம். நீங்கள் நல்லா தூங்கலாம், நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கலாம், ஒரு குறையும் இல்லாமல் இருக்கலாம். இந்த அக்டோபர் லாஸ்ட் டேக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய சத்தத்துக்காக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துக்காக உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும் என்பதற்காக நான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.
எங்க எல்லா கப்பற்காரங்களும் பயப்படுறாங்க. தன் தேவனை நோக்கி எல்லாம் வேலை வேண்டுதல் செய்கிறாங்க. பாரத்தை லேசாக்கிறதுக்காக கப்பல் சரக்குலெல்லாம் சமுத்திரத்தில் இருந்து விடுறாங்க. ஆனால் யோனாவை பார்க்குறேங்க, இறங்கி போய் கீழ்த்தட்டில் படுத்து அயர்ந்த நித்திரை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் கர்த்தருக்கு பயப்படாமல் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு போல் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும். இப்போவும் அவர் யோனா சொல்கிறாரு, நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தத்தில் பயபக்தி உள்ளவன் என்றார். அந்த யோனா சொல்கிற ஒரு வார்த்தை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தத்தில் பயபக்தி உள்ளவன். யோனாக்கு அயர்ந்த நித்திரை வந்துச்சுங்க. இன்றைக்கெல்லாம் அப்படி வரல. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, மொபைலை தூக்கி வச்சுட்டு உட்காந்துக்கிறாங்க. ஊழியக்காரர்களே மொபைலை தூக்கி வச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அந்த எவ்வளோ நேரம் பார்க்குறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. மொபைல், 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 உலகம், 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 உலக ஆசைகள், உலக ஏக்கங்கள், உலக எண்ணங்கள். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காத யாராக இருந்தாலும் சரி, இப்போ சொல்லிட்டதுனால உடனே அந்த சமுத்திரத்தில் கொந்தளித்திருந்த அந்த கொந்தளிப்பு நிற்க கிடையாது. நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன், ஞானஸ்நானம் எடுத்தவன், நான் ஊழியம் செய்கிறவன், என்ன வேணால் சொல்லிட்டு போங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த கடல் கொந்தளிப்பு நிற்க போகிறது கிடையாது. நான் உபவாசம் பண்ணுகிறவன் இருந்துட்டு போ, நான் கொடு கடல் கொந்தளிக்கிறத நிற்க வைக்க மாட்டேன். நான் ஊழியம் செய்கிறவன், தீர்க்கதரிசனம் உரைக்கிறேன், நான் அற்புத அடையாளம் செய்கிறேன், இருந்துட்டு போட்டோம். நான் கர்த்தருக்கு பயந்து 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 நடக்கிறவன், டைமிங்கு தூங்குறேன், டைமிங் எழுந்திருக்கிறேன், இருந்துட்டு போட்டோம். நான் பிரச்சனை மாறவே மாறாது. எனக்கு பிரியமானவர்களே, அந்த இடத்துல பாருங்க, யோனா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், என்னை தூக்கி கடலிலே போடுங்கள், அப்பொழுது இது அமரும். பயப்படுறாங்க, ஆனால் தூக்கி போடுற வரைக்கும் அந்த கடல் கொந்தளிப்பு அமரல. ஏன்னா அந்த யோப்பாக்கு போகிறதுக்கு உனக்கு கப்பல் தேவையில்ல தம்பி, உனக்கு நான் மீன் அனுப்புகிறேன் பாரு, கப்பல் கூட அந்த இடத்துல உன்னை வேற இடத்துல கொண்டு போயிடும், நான் மீன் அனுப்பி வைக்கிறேன். உடனே கடல்ல இருந்து தூக்கி போடுறாங்க, ஒரு பெரிய மீன் வாய் திறக்குது. பாவம், அந்த மீனும் மூணு நாள் ஃபாஸ்டிங் போடுது. இவர் பண்ண தப்புக்கு மீன் என்னங்க பண்ணும்? ஒரு வேளை மீன் சாப்பிட்டு இருந்துச்சுன்னா இவர் உள்ளவே டைஜஸ்ட் ஆகிருப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? யோனான்ற ஒரு சப்ஜெக்டை படிச்சிருக்க முடியுமா? ஆனால் இவர் உள்ள தூக்கி போட்ட உடனே அங்கே ஒரு ஃபாஸ்டிங் நடக்குது, மீன் ஃபாஸ்டிங் போடுது. மீன் ஃபாஸ்டிங், இது பேர் மீன் ஃபாஸ்டிங். என்ன நடக்குது? உடனே மீனுக்கு கட்டளை இடுறாரு. யோனா அந்த இடத்துல போகிறாரு, மீன்கிட்டருந்து உள்ளேருந்து பேசுகிறார். கர்த்தரை நோக்கி கதறி நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறார். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். கடைசியில் அது யோனாவை கரையில் கக்கிட்டான்.
பாருங்களேன், அங்கவே கக்கலைங்க. விட்டா இவன் ஏமாத்திடுவார் இந்த சாரு அப்படின்னு சொல்லி கரெக்டாக நினிவேக்கு எழுந்து மகன் நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தைகளை அதுக்கு விரோதமாக பிரசங்கி என்று சொன்ன உடனே அந்த யோனாவை அந்த மீன் கரெக்டாக கரையில், அந்த நினிவே பட்டந்து போகிற அந்த கரையில் போய் என்ன பண்ணுது, கக்கி போட்டுச்சு. சார் எழுந்திருக்கிறாரு, only forty days remaining forty days இது கவிழ்க்கப்பட்டு போகும்னு சொல்கிறார். ஏங்க, நான் பயபக்தி உள்ளவன் சொல்லுவதனால பிரச்சனைகள் மாறாது. நாம் சொல்ல வேண்டிய ஜனங்களுக்கு சொல்லாத வரைக்கும் நம்மை விட்டு பிரச்சனைகள் நீங்காது, நம்மை சூழ்ந்திருக்கிற இடத்தை விட்டு பிரச்சனைகள் ஓடாது. கர்த்தர் உங்களை ஊழியத்திற்கென்று வைத்திருப்பார் என்றால், கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்ட நோக்கத்திற்காக விட்டுவிட்டு வேறு நோக்கத்தை நீங்கள் ஓடுவீர்கள் என்றால் புது பிரச்சனைகள் உருவாகும், புது சோதனைகள் உருவாகும், புது கஷ்டங்கள் உருவாகும், புது பாடுகள் உருவாகும், புது உபத்திரவங்கள் உருவாகும். இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கவனமாக இருக்கணும் நண்புக்காக நான் சொல்கிறேன். பயபக்தியுடன் உள்ளவன் என்று சொன்னதுனால அப்படி அந்த பிரச்சனையெல்லாம் ஸ்டாப் ஆகலை. அவன் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி ஓடி போகணும் என்று தங்களுக்கு அறிவித்ததினால் அந்த மனுஷன் மிகவும் பயந்து அவனை நோக்கி, ஏன் இதை செய்தாய் என்று சொன்னாங்க. அப்போ கூட அது அமரலைங்க. அந்த யோனாவை தூக்கி போட்ட பின்பு தான் இந்த வார்த்தை கேட்கிற சகோதரனே சகோதரியே, உங்கள் ஆண்டவருடைய அன்புக்குள்ளே ஒப்பு கொடுங்க. உலக வார்த்தைகள், உலக சிந்தனைகள், உலக ஏக்கங்கள் வேண்டாம். இந்த அக்டோபர் தேர்ட்டி ஃபர்ஸ்டில் கிறிஸ்துவின் அன்புக்கு நேராக மனம் திரும்புவோம். தேவன் விரும்புகிற பாத்திரமாக உங்களை ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியம் செய்வார். ஆண்டவரே, உமக்கு நாங்கள் பயப்படுகிற பயம் எங்களுக்குள்ள நூற்றுக்கு நூறு உருவாகும். ஆண்டவரே, நான் எபிரேயன் சமுத்திரத்தையும் பூமியை உண்டாக்கின பரலோக தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தியுடன் என்று சொல்லுவதனால் அல்ல, உம்முடைய வார்த்தையின் பேரு நாங்கள் சொல்லும் போது தான், அதை கீழ்ப்படியும் போது தான், எங்கள் வாய்ந்து புறப்படும் போது தான், நாங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை நாங்கள் செய்யும் போது எங்கள் சூழ்ந்திருக்கிற இடங்களெல்லாம் ஆஸ்வதிக்கப்படும், சமாதானம் உண்டாகும் என்பதை நம்புகிறோம். இந்த வார்த்தை ஆசீர்வதிப்புக்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.